Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது நான்காவது மாதம். நான்கு அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல், வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதி தேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்ப இந்த நான்காவது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒரு ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் பதினொன்னாம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் இருபத்தி பதினெட்டாம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் ஏழு, ஏப்ரல் ஒன்பது, ஏப்ரல் பதினொன்று இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் இந்த ஏப்ரல் மாதம் கடகராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். ஏப்ரல் மாதம் முதல் வாரமே உங்க ராசிக்குள்ள செவ்வாய் வர போறாங்க. இந்த ராசிக்குள்ள செவ்வாய் வருகின்ற காலம் கவனமாக இருக்கணும். இந்த ஏப்ரல் மாதம் முழுமைக்கும் முதல் வாரம் நீங்களாக அடுத்த மூன்று வாரங்களும் உங்க ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்க போறாங்க. இந்த ராசிக்குள்ள செவ்வாய் இருப்பது கவனத்தை தரணும். ராசியில செவ்வாய் இருந்தா என்னையா செய்யும்? ஆயுதங்களால் தொல்லை ஏற்படும். அப்ப யாருடனும் விவாதங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆயுதம் வைத்துக் கொண்டு பேசக்கூடிய முரடர்களோடு முரட்டு நண்பர்களோடு எந்த ஒரு பேச்சு விஷயங்களையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இரவு நேர பயணங்கள்ல கவனமா இருக்கணும். இயந்திரங்களை, மிஷின், ஆயுதம் இந்த மாதிரியான விஷயங்களை வைத்துக்கொண்டு தொழில் செய்பவர்கள் அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் மிக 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 கவனமாக இருக்கணும். பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு மனம் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஏன்னா அந்த ராசியில தான் சந்திரன் ஆட்சி பெறுகிறார். சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசிக்காரங்க எப்பவுமே தெளிவாக இருப்பாங்க, நிதானமாக இருப்பாங்க, நிதானமாக முடிவெடுப்பாங்க. அந்த ராசிக்குள்ள செவ்வாய் வரும் பொழுது அந்த சந்திரனை அந்த செவ்வாய் கெடுக்க பார்ப்பார்.
அப்ப அதுல நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் அந்த செவ்வாயால் வரக்கூடிய தொல்லையிலிருந்து நம்ம விடுதலை அடையலாம். அட்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குதா? வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் உங்களுக்கு நடந்துகிட்டு தாங்க இருக்குது. இந்த கடகராசிக்காரங்க இந்த ரெண்டரை ஆண்டா அவங்க பார்க்காத அவமானம் இல்லை, பார்க்காத நம்பிக்கை துரோகம் இல்லை, பார்க்காத ஏமாற்றம் இல்லை. ஒரு சிலருக்கு தாயே கூட எதிரியா போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு கடகராசிக்காரங்களை படாத பாடு படுத்தி எடுத்திருப்பார் அந்த அட்டமச்சனி. அவர் இனி கொஞ்சம் வேகத்தை குறைத்துக் கொள்வார். வக்ரகதி ஆகிறார் ஒரு ஆறு மாதங்கள், வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்புறம் ஒரு ஆறு மாதங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் முதல் வாரத்துல தான் அவங்களுக்கு அட்டமச்சனி விடுதலையாக போகிறது. அதனால அட்டமச்சனி இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. திருக்கணிதப்படி நம்மளுக்கு சனி விடுதலையாக போகுது அப்படின்னு நம்பி கொஞ்சம் அவசரப்பட்டு தாம் தும்னு எந்த ஒரு செயலையும் நீங்க செஞ்சிடாதீங்க. வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பன்னெடுங்காலமாக ரிஷிகளின் வாக்குப்படி சொல்லப்பட்டு பின்பற்றப்பட்டு வருகிறது. அனைத்து விதமான கோயில்களையும் வாக்கிய பஞ்சாங்கப்படியே அனைத்து நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும். திருநள்ளாறில் கூட உங்களுக்கு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தான் சனி பெயர்ச்சி விழா வந்து கொண்டாடப்படும். அப்ப வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த கடகராசிக்காரங்களுக்கு இன்னும் ஏழரை சனி இருக்கிறது. அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். ஆக திருக்கணிதத்துல சொல்லிட்டாங்களே, இந்த மார்ச் மாசம் இறுதியோடவே நமக்கு அட்டமச்சனி முடிஞ்சு நம்ம தாம் தும்னு அந்த தொழில் செஞ்சிடலாம் அந்த தொழில் செஞ்சிடலாம் அப்படின்னு அவசரப்பட்டு ஆழக்கால் வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருங்க. இது ஜோதிடம் அப்படிங்கிறது வழிகாட்டியை தவிர உங்கள் வாழ்க்கை துணை கிடையாது. அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எது உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறதான் அந்த ஜோதிடம் முன்னெடுக்கப்படும். அதனால இந்த இந்த கேட்கிற அனைத்து கடகராசிக்காரங்களும் உங்களோட சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பக்கத்துல இருக்கிற ஜோதிடத்தையோ அல்லது என்னிடமே கூட நீங்க ஒரு பிரட்டு பிரட்டி பார்த்துட்டு அதுல நல்ல டைம் இருக்குதா, வேற தசாபுதிகள் சிறப்பா இருக்குதா அப்படின்னா மட்டுமே தொழில் ஆரம்பிக்கலாமே தவிர அட்டமச்சனி விடுதலை ஆயிடுச்சு அப்படின்னு அவசரப்பட்டு எந்த ஒரு செயல் விஷயங்களையும் செஞ்சு நீங்க மாட்டிக்கிறாதீங்க. அடுத்து ஏப்ரல் மாதம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் உட்கார போறாங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி பத்தில் சூரியன் இருப்பது அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு அதிகாரிகளால் நன்மை ஏற்படும், ஊர் முக்கியஸ்தர்களால் மதிக்கப்படுவீங்க, கௌரவமான பாராட்டு நிகழ்ச்சிகள் உங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை இந்த கடகராசிக்காரங்களுக்கு செய்யும் இந்த சூரியன் மேச ராசியில உச்சம் பெற்றிருக்கிறப்ப. அடுத்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கேது வர போறாங்க. கேது ரெண்டில் இருப்பது கவனம். கேது ரெண்டில் இருந்தால் ராகு எட்டில் இருப்பார். எட்டில் ராகு இருப்பது விஷத்தால் துன்பம் வரும். அப்ப வயல்ல பூச்சியுடைய தாக்குதல் அதிகமா இருக்கும் விவசாயம் பண்ற கடகராசிக்காரங்களுக்கு. அவ பூச்சிக்கொல்லி மருந்து நீங்க அதிகமா வயலுக்கு பயன்படுத்துற மாதிரி நிலைமை ஏற்படுத்தும். விடிவதற்குள் வயலுக்கு ஓடக்கூடாது. இருட்டு ஆனதுக்கு பிறகு வயலில் நிற்கக்கூடாது. சிறு வண்டு பூச்சியால் கடி தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அந்தி நேரத்தில் இருசக்கர வாகனத்துல போகும் பொழுது கவனமாக போகணும். கண்களில் பூச்சி அடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. காரணம், ராகு எட்டில் ஏப்ரல் இறுதியிலிருந்து உங்களுக்கு மே மாதம் முழுவதும் அங்கதான் இருக்க போறாங்க. ஏப்ரல் இறுதி என்றால் அதுக்கு முன்கூட்டியே அந்த ராகு தன்னுடைய வேலையை காட்டுவார் அப்படிங்கிறதா ஏப்ரல் தொடக்கத்திலேயே உங்களுக்கு இந்த விஷயத்தில் அறிவுறுத்தப்படுகிறது. கவனமாக இருங்கள். அடுத்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். நான்காம் அதிபதி ஒன்பதில் உச்சம் பெற்றால் ஆடம்பரமான மனை அமையும். வீட்டில் ஏதேனும் ஒரு ஆடம்பரமான பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவி ஹைடெக்கான கிரைண்டர் கேட்டாங்க, வாங்கி தரலாம். ஏசி வைக்க சொன்னாங்க, வாங்கி தரலாம். ஒரு நகையை கொடுத்து மாத்திட்டு இன்னொரு நகையை எடுத்து தர சொன்னாங்க, மாத்தி தரலாம். ஆடம்பரமான பொருள்கள் மனைக்குள் வருமா? கட்டாயமாக இந்த ஏப்ரல் மாதத்தில் வரும். ஏற்கனவே நான் அட்டமச்சனில் அடகு வச்சதே மீட்க முடியலையப்பா அப்படின்னு நீங்க புலம்புறது என் காதுல நல்லாவே கேட்குது. அந்த அடகு வச்சவங்க அந்த அடகை ரினியூவல் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களே உங்களுக்கு தரும். அதனால் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நாளாவது அந்த அடகு நகையை வாங்கி வந்து வீட்டில் வச்சிருந்துட்டு அடுத்த நாள் கொண்டு போயாவது நீங்க வங்கியில வைப்பீங்க. ஏன்னா அடகை மீட்க வைக்கும். உங்க ஒரு நாளாவது ஒரு நாள் ஒரு ஆடம்பரமான வாழ்வியலை இந்த ஏப்ரல் மாதம் தருமா? கட்டாயம் தரும். அடுத்து உங்களுடைய அஞ்சாம் அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சு உங்க ராசிக்குள்ளேயே இருக்க போறாங்க. அஞ்சாம் அதிபதி நீச்சம் பெறும் பொழுது குலதெய்வத்தை தேடி தேடி போய் வழிபாடு பண்ணணும். இஷ்ட தெய்வ வழிபாடுகளை கட்டாயம் தொடர்ந்து செஞ்சுக்கணும். ஆறாம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். எதிரியால் கூட உங்களுக்கு லாபம் அடைவதற்கான நன்மைகள் உண்டு. எதிரியால் நன்மை கிடைக்கும். கடன் கொடுக்கல வாங்கல அப்படின்னு திட்டுனவங்க கூட அந்த வட்டியை குறைச்சிக்கோப்பா, என் கணக்கை முடிச்சு விடுப்பா அப்படின்னு அந்த வட்டி இல்லாம கணக்கை முடிச்சு விடுறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்துமா? கட்டாயம் கடகராசிக்காரர்களுக்கு அது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் அதிபதி சனி எட்டில் பிரிஞ்சு போன மனைவியுடன் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் நடக்கல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். முதல் மனைவி விவாகரத்து ஆயிடுச்சுங்க, இந்த கண்டச்சனி அட்டமச்சனி காலத்துல மறுமணம் நடக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு மறுமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான நற்பலன்களும் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கட்டாயம் செய்யும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சனி ஒன்பதிலே இந்த ஆண்டு முழுவதும் ஆட்சி பெற்றிருக்க போறாங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் கட்டாயம் மேன்மை அடையும். மே இருபத்தெட்டாம் தேதி ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி எட்டாம் இடத்துக்கு வர போறாங்க. அந்த ஒன்பது இருக்கக்கூடிய ராகு பெயர்ச்சியாவது உங்களுக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நற்பலன், நல்ல செயல், நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்யும். பத்தாமில் பத்தில் சூரியன் இருக்க போறது உங்களுக்கு நற்பலன், நல்ல விஷயங்களை தான் செய்ய போகிறது. பன்னிரெண்டில் இருக்கும் குரு மூத்த சகோதரர்களால் நன்மை ஏற்படும். காதுகுத்து விழா நடத்தணும்னு அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலேயே காதணி விழா நடத்துவதற்கான நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு போலாமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஏப்ரல் முதல் வாரத்திலேயே வெளிநாடு போறதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு கட்டாயம் செய்யும். இந்த கடகராசிக்காரங்க உங்க ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். இந்த புனர்பூசம் நாலாங்கா நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் முதல் வாரம் வரை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒரு மூன்று வாரங்கள் சுமாரான பலனையே செய்யும். அது என்ன சிறப்பு, அது என்ன சுமார்? உங்கள் பணம் சம்பந்தமான தட்டுப்பாடுகள் ஏப்ரல் முதல் வாரம் நீங்கும். அடுத்த மூன்று வாரங்கள் பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொருளாதாரத்தை கணக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி பணத்தை ரெடி செய்து வைத்துக் கொள்ளலாம் புனர்பூச நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க ராசிக்குள் உங்களுடைய நட்சத்திரத்து மேலேயே செவ்வாய் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் பயணம் செய்ய போகிறார். செவ்வாய் சனி நட்சத்திரத்தில் பயணம் செய்வது வாகனங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும்.